குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அற்புதங்களை அள்ளித்தரக்கூடிய ஆவணி மாதம். ஏன் இந்த ஆவணி மாதத்தை அற்புதங்களை செய்யக்கூடிய ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் ஆவணி மாதத்தில் தன்னுடைய ராசியான சிம்ம ராசிக்குள்ளே பயணம் பண்ணக்கூடிய ஒரு காலம் இது. பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பலமாயிடுச்சு அல்லது ஒன்பதாம் இடம் பலமாயிடுச்சு அப்படின்னாவே அவங்க கண்டிப்பாக பிறக்கும்போது எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நல்ல லெவலுக்கு வந்துடுவாங்க. வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. பொருளாதார அளவில் இல்லைனாலும் மன அளவில் வளர்ச்சி உண்டு. மக்களை சேகரிச்சிருவாங்க, நல்ல பேர் புகழோடு இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களெல்லாம் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட பலனை தரக்கூடிய ஐந்தாம் அதிபதி காலபுருஷனுக்கே சூரியன் தான். அவர் போய் பலம் அடைகிறார். இதுக்கு முன்னாடி அந்த செவ்வாய் கேது இணைவு, ஐந்தாம் இடத்துல கேது வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள். நீங்களே பா அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கன்னா அரசியல் வீடு சிம்மம், அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய கட்சிகள் பிரிகிறது, எகெயின்ஸ்ட் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாட்டுக்கு எகெயின்ஸ்டாக மாறுறது நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு சூரியன் இங்கே சிம்மத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் கிடைக்க ஆரம்பிக்கும். உலகளாவிய விஷயங்களுக்கே அப்படின்னா உங்கள் ராசியான மகர ராசி மகர லக்னத்திற்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவு பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மகரத்திற்கு எப்போதுமே சற்று தீமைகளை அதிக அளவில் தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி. வம்பு வழக்கு பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறத அவரதா, லாபத்தை கொடுக்குறத அவரதா, கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருந்துட்டு ஒரே நல்ல நல்லா டெவலப் ஆகிறது, லாட்ரிக்கு லாட்ரி யோகம் கிடைக்கிறது எல்லாமே சூரியன் தான். அவமானத்தையும் கொடுப்பார், அதே போல் ஆண் அண்ணாந்து பார்த்து வச்சிருவார் பார்க்க வச்சிருவார் நம்மளை. ஸோ அப்படிப்பட்ட கிரகம் தான் சூரியன். அவர் போய் அட்டமஸ்தானத்தில் பலம் அடைகிறார் இந்த மாதத்தில். ஆனால் இந்த சூரியன் மட்டும் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணலை. சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசியை பார்க்குறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் மேட்சிக்க பண்ண போகுது உங்களுக்கு இந்த மாதத்தில். என்ன என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறாரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு. இது மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்குது. ஏழாம் இடத்துல புதன், எட்டாம் இடத்துல சூரியன் கேது, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, ஆவணி மாதம் நாலாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரனுடைய அருள் பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. நல்ல விஷயம். ஆவணி பதினாலாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறு கூடியவர் எட்டில் மறைகிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துது. ஸோ அது என்னங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆவணி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாயினுடைய பயிற்சிக்கு அப்புறம் மகரத்துக்கு உண்டான மதிப்பு மரியாதை மற்ற எல்லா விஷயங்களும் மாறப்போகுது. எல்லாமே உங்களுக்கு தலைகீழாக மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி இருந்து என்னென்ன கஷ்டங்கள் இருந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டுருவார் செவ்வாய். கண்டிப்பாக நடக்க போகுது. அதை பற்றி டீட்டெயில்டாக பின்னாடி பார்ப்போம். ஆவணி முப்பதாம் தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானத்துலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. பாக்கியாதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாரு. இந்த செவ்வாயோட பயிற்சியும் புதனுடைய பயிற்சியும் அடுத்த மாதம் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இருந்தாலும் என்ன ஏது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம இந்த மாதத்துலேயே சொல்ல ட்ரை பண்ணுவோம். ஓகே, ஸோ இதுதான் அந்த கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமாக பார்த்துடலாம். முதல்ல சூரியன். உங்களுடைய ராசிக்கு அவர் அஷ்டமாதிபதி, அஷ்டமஸ்தானத்தில் முழு பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கார். ஆல்ரெடி அங்கே கேது இருக்குது. கேது இது வரைக்கும் தந்த பிரச்சனைகளை சரி செஞ்சிருவார், அதில் ஒரு மாற்றம் இல்லை. முதல்ல சூரியன் என்னென்ன நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சார், நான் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருந்தேன், அந்த பணத்தை திருப்பி வாங்கவே முடியல, ரொம்ப நாளாச்சு இருக்காங்க, நம்பிக்கையின் பேரில், உறவின் பேரில், நட்பின் பேரில் கொடுத்தேன், இப்போ வரைக்கும் வரல அப்படின்னா சிம்பிளாக ஒரு விஷயம் பண்ணுங்க. உங்கள் மாத துவக்கத்திலேருந்து மாத இறுதி வரைக்கும் தினமும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நல்லெண்ணெயில் ஒரு தீபம் போடுங்க. தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க ரெகுலராக. அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எரிஞ்சதுன்னா இன்னும் நல்லது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு என்னென்ன ஒரு fifty to hundred M L oil பிடிக்கும், அவ்வளோதான். நல்லெண்ணெய் தான் போடணும், தீபம் போட்டுவாங்க. கண்டிப்பாக இந்த வழிபாடு ஒரு மாதம் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியும். ஒன்றா கொடுத்தவங்க மூலியமாகவே திருப்பி கிடைக்கும், இல்லைன்னா அதை விட ரெண்டு மடங்கு சம்பாத்தியத்தை உங்களால் சம்பாரிச்சிட முடியும். அடுத்து சூரியன் அங்கே வர்றதுக்குள்ளேயே இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ளேயே அது நடந்துடும். ஏன்னா சூரியன் அட்டமஸ்தானத்தில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்வை செய்வார். ஒரு வருட காலத்தில் அது நடந்துடும். இன்னும் ஆறு மாத காலத்தில், அதாவது சூரியன் கும்பத்தில் இருக்கும்போது மாசி மாதமே பகுதிக்கு பகுதி உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். அடுத்த ஆவணி வரும்போது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு க்யூர் ஆகிடும் எல்லாமே. ஸோ மறந்துடாதீங்க, இந்த மாதம் நம்மளுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் அப்படிங்கிறத இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய மாதமாக இது மாறுது, பயன்படுத்திக்கோங்க. வேறு என்ன செய்யுது அப்படின்னா, எப்போவோ ஒரு டைமு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். சார் ஷேர் மார்க்கெட்லாம் என்னென்னு தெரியாது சார், நான் எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, திடீர்னு யோகம் லாட்ரியில் அடிக்கிறதோ இல்லை ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைக்கிறதோ அந்த மாதிரி வாய்ப்புகளை கொடுக்குது. சார் அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லையா சார், நான் போடவே இல்லை அப்படின்னா இந்த மாதம் போடுங்க. இந்த மாதம் ஷேரில் ஏதாவது ஒரு சின்னதாக வாங்கி வைங்க. லாங் டைமாக இருக்கணும், அது லாங் டைமாக இருக்கணும். எகைன் ராகு அங்கே வரணும். ராகு இங்கே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே ராகு வரணும். ஒன்பது வருடம் ஆகும். இப்போ போட்டிங்கன்னா ஒன்பது வருடம் கழிச்சு பாருங்கள், நீங்கள் போட்ட ஷேர் கண்டிப்பாக கீழே போகாது, நல்ல ரீச்சை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். ஓகே, இது ரெண்டாவது ஒன்று. மூணாவதாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிளாக சிம்பிளாக உங்கள் மேலே ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது போயிட்டுருக்கு, தொழில் சார்ந்த வழக்குகள் போயிட்டுருக்கு, பிடிக்குது, இந்த மாதிரி ஏதாவது இருந்துட்டு இருந்ததுன்னா அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்னென்னா, காலையில் எந்திரிச்சது சூரிய நமஸ்காரம், அனுமன் சாலிசா கேட்கணும், இல்லைன்னா படிக்கணும். இந்த மாதம் முழுக்க அதை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலிடான பாயிண்ட்டு உங்கள் வக்கீல் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவார். கண்டிப்பாக அது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்களில் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தாலும் சரி, ரெண்டாவது உயில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்குமே இது அற்புதமான தீர்வை தருது. சார் நான் நிறையா வீடியோவில் நிறையா விஷயங்கள் சொல்கிறேன், நிறைய பேருக்கு அது போய் சேர்றதில்ல. அதெல்லாமே அவங்களுடைய குடுப்பனை தான். எப்போ நான் ஜென்ரலாக சொல்லிட்டு போகும்போது கூட நிறைய வியூஸ் கிடைச்சிது. இப்போ பர்டிகுலராக சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன், ஆனால் பார்க்குறவங்களுடைய கர்மம் அதை கேட்க விடாமல் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ அதை தான் இயற்கை அப்படிங்கிறது, தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது. நம்பி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக உயிர் சொத்து சம்மந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும். ஓகே, மூணாவதாக நீண்ட நாளாக உடம்புல பிரச்சனை இருக்குது, டாக்டர் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நானும் அதை இதுன்னு செஞ்சு பார்த்து ஒன்றும் வேலைக்காகலை. ஆப்ரேஷன் பண்ணுனா எனக்கு அது பாசிட்டிவ் ஆகுமா நெகட்டிவ் ஆகுமா அப்படிங்கிற பயமெல்லாம் இருக்குது. டா டாக்டரே டூயல் மைண்டாக தான் சொல்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைகள்லாம் இருந்துட்டு இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு இந்த மாதம் போய் உங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அந்த ஆப்ரேட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடும், எந்த மாற்றமும் இல்லை, உறுதியாக சக்ஸஸ் ஆகிடும். அடுத்ததா வேறு என்ன இதில் நன்மைகள் அப்படின்னா, சார் இஎஸ்ஐ அமௌண்ட் எனக்கு இன்னும் வரல, பிஎஃப் அமௌண்ட் இன்னும் எனக்கு வரல, அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது. அதே போல் வந்து எனக்கு உண்டான அந்த என்ன சொல்கிறதுனா பென்ஷன் அமௌண்ட்டு அதெல்லாம் வரமாட்டேங்குது, இன்சூரன்ஸ் போட்டோம் கிளைம் பண்ண முடியல, அது இந்த மாதிரி என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, சின்ன சின்னதாக சேமித்து வச்ச பணம் பெரிய அளவில் ஆனதுக்கப்புறம் அது உங்களுக்கு கைக்கு வந்து சேரல அப்படின்னா இந்த மாதம் அது உங்களுக்கு கைக்கு வந்து சேர்த்த வச்சிடும் கண்டிப்பாக அந்த சூரியன். இது எல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதா கிரகன் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலோ கண்டிப்பாக அது நடந்துடும், கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ அற்புதமான வாய்ப்பு, சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் நன்மைகள். அதே நேரத்தில் கொஞ்சம் அட்டமாதிபதி அப்படின்னா அவர் கொஞ்சம் பகட்டையும் காட்டணும் இல்லையா, கொஞ்சம் பய பயப்படுத்தணும் இல்லையா, கண்டிப்பாக பயப்படுத்துவார். எப்படின்னா உடலில் உடல் உஷ்ணம் அதிகமாகிடும், கான்ஸ்டிபேஷன் அதாவது ஜீரண சக்தி குறைஞ்சு போயிடுறது, மெட்டபாலிசம் பவர் குறைஞ்சு போயிடுறது, அதனால் தலை சுத்தல் வர்றது, வாய் வாய் நாக்கு எல்லாம் வறண்டு போயிடும். ஈவன் மோஷன் போகும்போது கூட அந்த ஆசன வாய் கூட வறண்டு போயிடும். அந்த அளவுக்கு அந்த உடலை பித்த உடம்பாக மாற்றிடும் அந்த சூரியன். ஸோ அதில் கொஞ்சம் பயம் வந்துடும், சாப்பிட்றது வாமிட் ஆகிறது, அதான் ஜீரணமாகலன்னு என்ன ஆகும், வாமிட் வரும், இல்லைன்னா லூஸ் மோஷன் ஆகும், இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று சம்திங் அந்த டைஜஷன் இஷ்யூஸும் நிறைய கொடுத்துரும். இந்த காலகட்டம் நிறைய பேர்த்துக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே போல் ஏதாவது நம்மளை அறியாமலேயே தெய்வத்துக்கு எதனா பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை ரெடி ஆச்சுன்னா உனக்கு முடிக்காணிக்க செலுத்துறேன்னு சொல்லி நம்மளை அறியாமல் இந்த மாதம் வேண்டிக்குவோம், நம்மளை அறியாமல் வேண்டிக்குவோம். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வேண்டுதல் நம்மளை அறியாமல் நடந்துடும். இல்லைன்னா அந்த முடிக்காணிக்கை செலுத்தக்கூடிய நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு போயிட்டு வருவோம். திருப்பதி போவோம், அதே நேரத்தில் பழனி போவோம். இந்த மாதிரி அந்த பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு நம்ம போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துது. ஓகே, அடுத்ததாக இந்த ரிசர்ச்சில் இருக்காங்க இல்லையா, ஆராய்ச்சி மனப்பான்மையில் இருக்கிறவங்க, சயின்டிஸ்டாக இருக்கிறவங்க, ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க, அதே போல் வந்து அகழ்வாராய்ச்சியில் இருக்கிறவங்க, நம்ம ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது பொற்காலம் அப்படின்னே சொல்லிடலாம். அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே கிடைக்காத சில முக்கியமான ரகசியங்கள் இந்த இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் காலி நிலத்தில் போர் போடணும், இல்லை தோட்டத்தில் போர் போடணும்னா இந்த மாதம் தாராளமாக போடலாம், கண்டிப்பாக நல்ல தண்ணி கிடைக்கும். ஸோ அதெல்லாம் சூரியன் தரக்கூடிய நன்மைகள். தீமை அப்படின்னா தந்தைக்கு மருத்துவ செலவுகளை உறுதியாக கொடுத்துருது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். தந்தை தனியாக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்களை தவிர்த்துக்கணும், தனியாக போகக்கூடாது. அதே போல் இப்போ ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்காங்க, இல்லை வீசிங் பிரச்சனை இருக்குது, ஏதாவது இருக்குது அப்படின்னா, ரெஸ்பிரேட்டரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான மருந்து எப்பவுமே கையில் கை கெட்டுற மாதிரி வச்சிடணும். இல்லைன்னா சரியான சமயத்தில் மருந்து எடுக்க முடியாமல் போய் கூட ரிஸ்க் ஆகலாம். ஸோ இப்போ தந்தையினோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும், தந்தைக்கு மருத்துவ செலவு உண்டு. ரெண்டாவது, மேலதிகாரிகள் மூலமாக நம்மளுக்கு பயங்கரமான அழுத்தம் உண்டு.
நம்ம எவ்வளவு தான் அனுசரித்து போனாலும் மேலதிகாரி நம்மளை கொட்டிகிட்டே தான் இருப்பாங்க. நம்மளுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம மனுஷனுக்கு டென்ஷன் ஆகும், வேலையை விட்டுட்டே வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தையெல்லாம் கொடுத்துருவோம். ஒரே மாதத்துல எல்லாமே வந்துட்டு போயிடுங்க. இந்த எண்ணமெல்லாம் வரும், பல்ல கடிச்சிட்டு இந்த மாதத்தை கடந்து வந்துடுங்க. வேலையில் இந்த மாதம் அப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. நீங்கள் தப்பே செய்யாமல் தண்டனை வைப்பீங்க, தலைகுனிவு ஏற்படும், அவமானம் ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டம் யாருக்காவது ரெக்கமெண்டேஷன் போய் நின்னீங்கன்னா உங்கள் தலை உருள ஆரம்பிச்சிடும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது, இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு அந்த பிசிஓடி பிரச்சனை இருந்ததுன்னா அது அதிக அக்ர அதிகமாகிறதுக்கோ இல்லை அந்த வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனைகள் அக்ரவேட் ஆகிறதுக்கோ சான்சஸ் சொல்லுது. ஸோ அதெல்லாம் பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளாக சொல்லுது. அதே நேரத்தில் அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த பால் பாலியல் உறுப்பில் வந்து அதிகப்படியான எரிச்சல், இந்த தொந்தரவுகள் ஒரு சில பேர்த்துக்கு கொப்பளமெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அந்த விஷயங்களும் உண்டு. இப்போது சிம்பிளாக இந்த மாதத்தில் எந்த அளவுக்கு உடம்பை குளிர்ச்சியை வைக்கிறதுக்கு முடியுமோ, என்ன ஆகாரம் எடுக்கலாமோ அதெல்லாம் எடுங்க. ஆயில் பாத் எடுக்கிறது எதுனாலும் செய்யுங்க. உடம்பை குளிர்ச்சியை வச்சுக்க பாருங்கள். இல்லைன்னா அது உங்களுக்கு பிரச்சனைகளை கண்டிப்பாக தர காத்திருக்குது சூரியன் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் ஜாமீன் ரெக்கமெண்டேஷன் சைன் பண்ணுறது, அதே போல் வந்து ஒருத்தர் லோன் வாங்குறான்னு அவருக்கு கேரண்டட் கையெழுத்தெல்லாம் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த வேலைகளெல்லாம் இந்த மாதம் வச்சுக்காதீங்க. ஓகே, இப்போ சுக்கிரன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்து பத்துக்கு அதிபதி, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லதை செய்யக்கூடிய கிரகம். அந்த கிரகம் இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தால் இப்போ ஏழாம் இடத்துக்கு பயிற்சி. ஏழாம் இடத்துல கடகராசிக்குள்ள சுக்கிரன் ஆவணி மாதம் நாலாம் தேதி வரார். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆவணி முடிகிற வரைக்கும் அவர் சுக்கிரன் அங்கே தான் இருக்கிறாரு. சுக்கிரனுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு கிடைக்குது. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் மனசு சந்தோஷப்படும்படியான பல நிகழ்வுகள் ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே நடக்கும். அதுக்கு முன்னாடி இல்லை. பல நிகழ்வுகள் நடக்கும், மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பல நிகழ்வுகள். எதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ, எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சிங்களோ, ஒரு படத்துக்கு போகிறதாகட்டும், ஒரு டூர் போகிறதாகட்டும், ஒரு நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போகிறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு லாங் ட்ராவல் போகிறது, மன நிம்மதிக்காக நீங்கள் என்ன செஞ்சால் மன நிம்மதிப்படுவீங்களோ அந்த விஷயத்தை செஞ்சுடுவீங்க. அதுவும் எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காமல், செலவுகளை பற்றி யோசிக்காமல் நல்லா திருப்தியாக செய்துட்டு வருவீங்க. வாழ்ந்துட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் வரும், அதை செஞ்சுடுவீங்க. மனசு சந்தோஷப்படக்கூடிய பல நிகழ்வுகள் நடக்கும். மீண்டும் சொல்கிறேன். ரெண்டாவது, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்தால் உடல்நல தொந்தரவுகள் ரெடியாகும். எப்போதும் குழந்தையின் எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். எப்போதும் குழந்தையினுடைய எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே நேரத்தில் எப்போவோ பார்த்து பேசி பழகி பிடிச்சு போன ஒரு நபரை மீண்டும் சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதை ஏற்படுத்துது.
மீண்டும் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. இல்லைன்னா நம்மளுக்கு பிடித்த நபர்களுடைய ஞாபகம் மனசுக்குள்ளே போட்டு கொண்டுக்கிட்டே இருக்கும். நிறைய திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி சுக்கிரன் ஒரு ஏழாம் இடத்துல இருக்கிறார். நின்ன ஸ்தானம் ஏழாவது வீடு. ஆழ்மனதில் பதிந்த உண்மைகள் பத்து, கர்மா பத்து. ஸோ அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு போகும். சுகமான வழின்னு சொல்ல, வலியுடன் சுகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் காதல் கைகூடுது, காதல் திருமணத்தில் போய் முடியுது. இது வரைக்கும் பையனை பார்த்து பொண்ணை பார்த்து மாப்பிள்ளையும் அமையல பொண்ணு அமையலன்னு சொல்லி எவ்வளவோ ரிஸ்க் எடுத்துகிட்டு இருந்தீங்க. அது எல்லாம் மாறி போய் இப்போ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வரனை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு காலம் வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆல்ரெடி க கணவன் மனைவியாக தான் இருக்கிறோம் சாமி அப்படின்னா இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குது. ஒரு நல்ல குட் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. சரிங்களா? குட் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. என்ன, பத்து கூடிய ஒரு ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால பத்து கூடிய ஒரு ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை தன் சுகம் முக்கியம்னு நினைப்பாங்க. தான் விருப்பப்பட்டதை செய்யணும், தன்னுடைய சுகம் முக்கியம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் வெறுப்பு தட்டுற மாதிரி இருக்கும். நீ என்னமோ பண்ணிட்டு போ, ஆணாக இருந்தாலும் சரி போனோம் என்னமோ பண்ணிட்டு போ, என்ன உன்னை பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணியாச்சு போகணும், லைஃப் மூவ் ஆன் பண்ணி போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருந்தால் அது பெருசாக தெரியாது. உங்கள் சந்தோஷம் தான் என் சந்தோஷம்னு நினச்சா அது பெருசாக தெரியாது. நீ என்ன சொல்லி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நினச்சா நம்மளுக்கு அது ஓவர்லோடாக தான் தெரியும். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல சனி வக்கரமாகி உட்காந்துருக்கு. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் ரிஸ்கான ஃபேக்டர் தான். என்னென்னா வாழ்க்கை துணையினோட நடவடிக்கையில் சின்ன சின்னதாக டவுட் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு. ஸோ மனசை போட்டு குழப்பிடுவோம். இரண்டு மனநிலைமை இந்த காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். உங்களுக்கு பிடிச்சதா நீங்கள் இருங்க, அவ்வளோதான். ஆப்போசிட்டு இருந்து நம்மளுக்கு எதிர்பார்ப்புகள் வேண்டாம். ஆனால் இங்கே இன்னொரு அல்டிமேட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? இதுவே உங்களுடைய வாழ்க்கை துணையும் நீங்களும் சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் கூட்டு தொழிலாக இருக்குதுன்னு வைங்களேன், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அப்படி ஒரு பாண்டிங் உண்டாயிடும். உங்களை பிரிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய குண்டு போட்டாலும் எவ்வளோ ஒழிச்சு போட்டாலும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன ஒற்றுமையை பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பாண்டிங் உண்டாகுது. ஸோ அதுவும் நடக்குது. அதே நேரத்தில் பிஸ்னஸ் பார்ட்னரும் சரி நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அவ நம்மளுடைய லாபத்திற்காக அவங்க பாடுபடுறாங்க, அதெல்லாம் உண்டு. நம்ம லாபத்தில் அவங்களும் பங்கு போட்டுக்குவாங்க, நம்ம மனசார செய்வோம், அதெல்லாம் நல்லா இருக்குது. பிஸ்னஸில் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு வைங்களேன். தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும், அதெல்லாம் குட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அடுத்ததாக புதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துட்டா, முதல் பதினான்கு நாட்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி மனதிற்கு பிடித்த சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே பதினாலாம் தேதிக்கு மேலே நடக்குது. காரணம் புதன் தான். பதினாலாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாகிடுவீங்க. ஆறு கூடிய ஒரு எட்டில் போகிறதுனால மறைமுக எதிர்ப்புகளை கூட ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். தொழில் சார்ந்த சாரி வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்னதாக இடமாற்றங்கள் இருக்கும். வேலையில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். அதான் மேலதிகாரிகள் தான் நம்மளை பிடிக்காதே இந்த மாதத்துக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் இருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம அனுசரித்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கும். புதனோட மறைவு அப்படிங்கிறது சரிங்களா. ஆறு கூடிய ஒரு ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கிளாஸ் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே. பதினாலாம் தேதிக்கு மேலே கீழே போயிடுறார், எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ரெண்டு பேர்த்துக்குள்ளே நல்ல புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வந்துடும். செவ்வாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நாலாம் அதிபதி ஒன்பதில் தாயும் தந்தையும் ஒன்று சேர்த்துறார். தாய் வழி உறவுகள் மூலமாக நம்மளுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாக்குறார். எண்ணம், செயல், சிந்தனை எல்லாத்தையுமே செயல்படுத்துவதற்கு உண்டான ஒரு தைரியத்தை, ஒரு வல்லமையை நம்மளுக்கு கொடுத்துட்றாருங்க. ம் என்ன பண்ணால் லாபம் கிடைக்கும், என்ன பண்ணால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது அந்த செவ்வாய் கற்றுக் கொடுத்துட்றார். கண்டிப்பாக செவ்வாயினுடைய துணையோட உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் படிப்படியாக நடக்க காத்திருக்கு. ஓ ஒவ்வொரு கிரகத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து எதுக்குன்னா உங்களுடைய லைஃப்பை அடுத்த மாதத்தில் எப்படி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம், உங்களுடைய என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களோட இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையும். பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிம்மதியான வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு அமையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.